எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரோடு ஃபேஸு. அங்கே மரம் நிற்கிது பாருங்கள். அந்த மரத்துலேருந்து இங்கே இந்த அந்த மரம் வரையும் அந்த மரம் வரையும் இருக்குது. மொத்தம் இது வந்து இருபத்தஞ்சி ஏக்கரு. இருபத்தஞ்சி ஏக்கரு. இது எங்கே இருக்குன்னா மதகுப்பட்டி பக்கத்தில் அழகாக்கோட்டை, அழகாக்கோட்டை டு கீழப்பூங்குடி போகிற ரோடு இது வந்து. இந்த மரம் வரையும் இருக்குது. நல்லா ரோடு முகப்பு. மொத்தம் இருபத்தஞ்சு ஏக்கரு. டவர் வந்து பின்னாடி வந்து வருது. இடத்துக்கு பின்னாடி பின்னாடி வந்து டவர் வந்து வருது. இங்கேருந்து அழகாக்கோட்டை போகணும்னா நாலு கிலோமீட்டர். இந்த இந்த இது போட்டிருக்கு பாருங்கள். நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. மண் வந்து நல்லா பியூர் செம்மண், பியூர் செம்மண் நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கரண்டில் இருக்குது. அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தா தோப்பு பாருங்கள். கொய்யா, லெமன், தென்னை மரம் எல்லாம் கண்டு வச்சுருக்காங்க. இது வேலியாக இருக்கனால ஒன்றும் தெரில நமக்கு. அதனால் பியூர் செம்மண் இந்த இடம் வந்து. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு செண்டு வந்து பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு செண்டு பதினஞ்சாயிரம் பேசிக்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காரலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். டவர் அந்த டவர் தான் வரும். ஒரே ஒரு டவர் மட்டும் அந்த லாஸ்ட்டில் வரும் பார்த்து.